பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்தவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
அரசியல் பரபரப்பு தமிழகத்துல இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை, அப்புறம் இன்னைக்கு வந்து மின் கட்டண உயர்வு, இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலையில சைட்ல எப்பவுமே பாத்தீங்கன்னா திமுகனாலே ஆஹ் தேசியவாதிகளா இருக்கட்டும் இல்ல ஹிந்து பற்றாளர்களா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஆன்டி ஹிந்து கட்சி அப்படிம்பாங்க. அதற்கு வலு சேர்க்கிற மாதிரி suki sivam, இதற்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஆன்மீக பேச்சாளரா இருந்தாரு. பட் அண்மை காலமா குறிப்பா திமுக அரசாங்கம் வந்ததுல இருந்து அவரோட பேச்சுகளே ஆஹ் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. முன்னாடி எப்படி இருந்தாலோ, அதாவது திமுக வரத்துக்கு முன் திமுக ஆட்சிக்கு பின்னுங்கிற மாதிரி அவரோட பேச்சுகள் இருக்கு. அதை குறிப்பா பழனி விஷயம் இதெல்லாம் போறதுக்கு முன்னாடி யார் இந்த suki sivam, ஏன் அவரோட அவரிடம் இப்படி ஒரு மாற்றம்?
suki sivam நல்ல படிப்பாளர், நிறைய படித்தவர், நல்ல பேச்சாளர். ஆனா இன்னைக்கு நீங்க சொன்னீங்க ஆன்மீக பேச்சாளர்னு சொன்னீங்க. அதாவது ஆன்மீக பேச்சுன்னா கோவில்கள் மடங்கள்ல போனீங்கன்னா அங்க உங்களுக்கு கிடைக்கிறது மிகவும் சொற்பமான தொகை. பெரும்பாலும் தேங்காய் மூடியும் அர்ச்சனை தட்டும் தான் கொடுப்பாங்க. அதனாலதான் தேங்காய் மூடி வக்கீல், தேங்காய் மூடி பேச்சாளர்னு சொல்லுவாங்க. இவர் அதை புரிந்து கொண்டு தனக்கென ஒரு மார்க்கெட் வேணும்னு சொல்லி புரிந்து கொண்டு கொஞ்சம் அதாவது சுய முன்னேற்றம், அதோட டிவி சேனல்கள் வந்த புதுசுல வந்த உடனே இவர் சன் டிவி போன்ற சேனல்களை புடிச்சுக்கிட்டு மிக சிறப்பாக சம்பாதித்தவர். தமிழகத்தில் இவருக்கு இணையாக அந்த பேச்சாளர், தமிழ் பேச்சாளர் என்பதில் நல்லபடியாக சம்பாதித்தவர் யாரும் கிடையாது. இதுல என்னன்னா டிவி சேனல்களா இருக்கட்டும், இதற்கு அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா தமிழகத்தை விட்டு வெளியில் உள்ள தமிழ்ச்சங்கங்கள், வெளி மா மாநிலங்களில் உள்ள அல்லது வெளிநாட்டில் உள்ள தமிழ்ச்சங்கங்கள், இதையெல்லாம் ஆரம்பித்தவர்கள் தமிழ் பற்று கொண்ட பிராமணர்கள். தமிழக மாநிலத்திற்கு வெளியே உள்ள தமிழ்ச்சங்கங்கள் பெரும்பாலும் அங்கே இருந்த அரசு அதிகாரிகள், அவர்களில் பெரும்பாலும் பிராமணர்கள். உதாரணமாக நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பா எடுத்துக்கொண்டால் அவரெல்லாம் டெல்லியில் தமிழர்களாக தமிழ்ச்சங்கத்தில் இருந்தவர்கள். அதே போல வெளிநாடுகளிலும் போய் பல தமிழர்கள் இவற்றை ஆரம்பித்தவர்கள் தமிழ் அந்தணர்களாகத்தான் இருக்கும். ஆனால் காலம் செல்ல செல்ல பிற மற்றவர்களும் சேர பாரதியை பற்றி பேசுவோம் என ஆரம்பித்து இப்பொழுது ஈவேரா வரை கொண்டு சென்று விட்டார்கள். இதற்கு அடுத்ததாக கல்ஃப். சோ இதையெல்லாம் பார்த்த உடனே இந்த மார்க்கெட்டை பிடிக்கணும்னு உடனே இவர் எனக்கு சங்கராச்சாரியாரும் ஈவே ராமசாமியாரும் ஒண்ணுன்னு ஒரு ஒரு காணொலியில சொல்லியிருப்பார். இன்னொரு காணொலியில முகமது நபியை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருப்பார். ஐ மீன் என்னுடைய எனக்கும் ஓரளவுக்கு அந்த வரலாறு தெரியும். பட் அரபிய குரானில் மூல மொழியில் படிக்கிறவர்கள்ட்ட கேட்டா ஹதீஸ்லயோ குரான்ல இல்லாத கதையெல்லாம் சொல்லி இவர் முகமது நபியை புகழறார். ஏன்னா அங்க கல்ஃபுக்கு போனா தன்னை கூப்பிடணும். சோ இவர் தன் வாயை வாடகைக்கு விட்டு பிழைப்பவர். பட் இவர் மிக திறமையான பேச்சாளர், எல்லாவற்றிற்கும் ஆதாரம் வச்சிருப்பார். பிரச்சனை எங்க வருதுன்னா அந்த ஆதாரம் நம்பிக்கைக்கு உரியதா.
ஏன்னா எதை வேணா யார் வேணா கேட்கலாம். நடுவுல ஒரு தடவை சொன்னார் முருகர் வேற சுப்பிரமணியர் வேறன்னு. உடனே யாரோ கேள்வி கேட்ட உடனே ஒரு கவிஞர் பேர் சொன்னா அந்த கவிஞர் வந்து தீக்காவை சேர்ந்தவர். இதை வந்து நம்ம பாண்டே அவர்கள் ஒரு பேட்டியில கேட்டோம்னா, இல்ல இல்ல இதை பத்தி நம்ம பேச வேண்டாம், அதாவது நீங்க உங்களுக்கு ஆதாரமாக எதை வேண்டுமானாலும் கூறுவீர்கள்னா அப்புறம் உங்களுக்கு தகுதி இல்லையா, இதுக்கு இதுக்கப்புறம் என்ன சொல்றது? சோ இப்ப என்னன்னா பழனி கோயிலை எடுத்துக்கிறார் ஐயா. தமிழகத்துல நாற்பத்தி ஏழாயிரம் கோயில்கள் இந்து முறை இந்து அறநிலையத்துறை கீழே இருக்கு. அதுல வருடத்திற்கு மிக அதிகமான கலெக்ஷன் செய்வது பழனி, கிட்டத்தட்ட ஐநூறு கோடி. அதற்கு அடுத்த கோயில் சமயபுரம் நூறு கோடி தான். இப்ப இந்த பணத்தை எடுத்து செலவெல்லாம் செய்ய முடியாது அறநிலைத்துறை, இதற்கெல்லாம் ஒவ்வொரு கோவிலுக்கும் அறங்காவலர்கள் போடணும் அப்படின்னு சட்டம் போட்டு கேஸ் போட்டு ஜெயிச்சாலும் போடாமையே வச்சிருந்தாங்க. அப்படி போட்டா அரசியல்வாதிகளை போடுறாங்க. இப்ப பழனிக்கு ஒரு குழுவை போட்டிருக்காங்க, சரியா? இப்ப அப்படி பண்ணா கூட அந்த பணம் என்பது கோவில் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் பக்தியை பரப்புறதுக்கு தான் பண்ணுங்க. இப்ப முருக முருகன் மாநாடுன்னு போடுறாங்க. ஏற்கனவே முருகன் மாநாடுன்னு ஒருத்தர் நடத்தி அலெக்சாண்டர் கதையை வச்சுதான்
இல்ல அதுக்கு முன்னாடி இந்த இவரை பத்தி போவோம். அவருக்கு முன்னாடி அஹ் நீங்க பழனிங்கிற இடத்துனால அவரு நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னோம், பழனி கோவில தொடர்ந்து அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவரு சர்ச்சைக்குரியான கருத்தையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து பழனி மலையில இருந்த ஏன் இருக்கு, அது மலை கோவில் இல்லை அப்படின்னாரு. அடுத்தது அந்த கொடிமரம் ஆகம விதிப்படி அங்க கிடையாதுன்னாரு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா பழனியில இருக்கிறது முருகனே கிடையாது, அது ஒரு சித்தரு அப்படிங்கிறாரு. இன்னும் ஒரு படி மேல பழனி கோவில்ல பிராமணர்கள் வந்து அபகரிச்சுட்டாங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து, இதற்கு செப்பேடே இருக்கு அப்படிங்கிறாரு. ஏன் இவர் பழனி கோவில டார்கெட் பண்றது? இவர் சொல்றது எல்லாம் உண்மையா?
ஒண்ணு, அதாவது ஆறுபடை வீடுல கூறப்படுகிற பழனி என்பது மலை மேல இல்ல, முருகன் இல்லை, அது உண்மை. ஆனால் குன்றுதோறும் குமரன் அப்படின்னு மலையில இருக்கிறதெல்லாம் முருகன் கோவில்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இரண்டாவதாக நீங்க சொன்ன அது வந்து சித்தர் கோயில் போகராக இருக்கலாம் அப்படிங்கிறாரு. போகர் சமாதி மேல இருக்குங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேங்க, எந்த ஒரு சித்தரையாவது மூலவராக வச்சு வேற ஏதாவது கோவில் இருந்தா எனக்கு காட்டுங்க. ஏன்னா ஒரு மரபு இருந்ததுன்னா அந்த மரபு எல்லா இடத்துலயும் தான் பின்பற்றப்படும். அதனால இன்னொன்னு, சைவர்கள் என்று சொன்னால் சிவன் ஆகமங்களை கொடுத்தார். வேதம் பொது நூல், ஆகமம் சிறப்பு நூல்னு பேரு. இப்ப சைவர்களுக்கு சிவாகமங்கள்னு இருக்கிற மாதிரி முருகருக்கு ரெண்டு ஆகமங்கள் இருக்கு. அதுல குமாரதந்திரம்னு பேரு. இந்த கோவில் குமாரதந்திரம் அடிப்படையில் அமைந்தது. அங்க பூஜை அப்படிதாங்க காலம் காலமா நடக்குது. இப்ப இதுக்கு அடுத்தது அதனால சித்தர் சித்தநாதன் அப்படிங்கிற பேர் இருக்குங்கிறாரு. சித்தர்களுக்கு தலைவன் முருகன், அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? இன்னொன்னுங்க, சித்தர்களை பத்தி சொல்லணும்னு சொன்னால் அவற்றை பற்றி மிக தீவிரமாக ஆராய்ச்சி நூல்னு சொன்னா கமில் செவிலிபிள் எழுது, பேராசிரியர் கமில் செவிலிபிள் எழுதினது. அதற்கப்புறம் வெங்கட்ராமன் ஒருத்தர் எழுதினது. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பைபிளும் சித்தர்களும் சித்தர் இலக்கியம்னு ஒரு புக்கை பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல இருந்து மோசஸ் மைக்கேல் ஃபேரடேங்கிறவர் எழுதியிருக்காரு. இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சித்தர் மரபு என்பது இந்திய ஞான மரபின் ஒரு கிளை தான், அது என்னமோ தனி தமிழ் மரபு, அது இதுல இருந்து மாறுபட்டதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க சில பாடல்களில் உருவ வழிபாட்டை லேசா கேலி பண்ணியிருப்பாங்க. ஒரு சின்ன உதாரணம், என்னால பேப்பர் நான் வச்சுக்கோங்க, லென்ஸ் வச்சா நான் எரிவேன் பேப்பர், ஆனா லென்ஸ் இல்லைன்னா எரியாது. நீங்க லென்ஸ் இல்லாம எரியிற அளவுக்கு உங்க ஞானம் இருந்தா உருவ வழிபாடு வேண்டாங்க. நீங்க கடவுளை பாக்குறதுக்கு உருவம் இருந்தா என் மனசு குவிய முடியும். எனவே சித்தர் பாடல்ல அரை லைன் ஒரு லைனை எடுத்துக்கிட்டு அவர்கள் உருவ வழிபாட்டை எதிர்க்கிறாங்க, வேதத்தை எதிர்க்கிறாங்கன்னு சொல்றதெல்லாம் அடிப்படையற்ற உண்மைகள். இன்னொன்னு, சித்தர்கள் இலக்கியம் என்று இருப்பது, நான் இப்ப கோட் பண்ண இந்த மூணு பிஹெச்டி உட்பட எல்லாமே பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு தான், ஒரு இருவரை தவிர. இதை வச்சுக்கிட்டு தமிழ் மரபுங்கிறது சித்தர் மரபுன்னு விடுறதெல்லாம் பீலாங்க, இதுக்குள்ள போக வேண்டாம். இப்ப அடுத்தது சொன்னீங்க, ஒரு செப்பேடு இருக்குது, இது அங்க இருக்கிற பண்டாரங்களுக்கு சொந்தமாக இருந்தது. நாயக்கர் காலத்தில் பிராமண அங்க ராமபையர் என்ற நாயக்கர் காலத்து திவான் வந்து இதை எடுத்துக்கிட்டா பிராமணர்களை கொண்டு வந்தாருங்கிறாருங்க. இந்த செப்பேட்டை ஆராய்ச்சி செய்து பல அறிஞர்கள் மறுத்துள்ளார்கள். இதுல இன்னொன்னு சொல்லணும், இவர் தாங்க முதல்ல சொல்லல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அர்ச்சகர்கள், ஐ மீன் எல்லா ஜாதியும் அர்ச்சகர் ஆக்கலாமா அப்படிங்கிறதுக்காக ஜஸ்டிஸ் மகராஜன் கமிட்டி போட்டப்ப அதுலயும் இதை கோட் பண்ணியிருக்காருங்க. பிரச்சனை என்னன்னா, இதை இந்த செப்பேடை எடுத்து முழுமையாக படிச்சுட்டு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் சார்பாக சோழர் செப்பேடு அப்படிங்கிற நூலை தொகுத்தவர் பேராசிரியர் ஜி சங்கர நாராயணன். அவர் சொல்லிட்டாரு, இதுல இருக்கிற தேதிகளும் இவர் சொல்ற ராஜாக்களும் மேட்சே ஆகல, இதுல இருக்கிற எழுத்துக்கள் பிற்கால எழுத்தை சேர்ந்தது, இது போலியான செப்பேடு. இது மாதிரி பல போலியான செப்பேடுகள் பல இருக்கிறது, சில இதுலயே இருக்கு. இந்த செப்பேடு சற்றும் அடிப்படை இல்லை. பழனி கோயிலுக்கு பாண்டியர் காலத்திலிருந்து கிட்டத்தட்ட பத ஆயிரம் ஆயிரம் ஆண்டு வாக்கிலிருந்து பல செப்பேடுகள் பல கல்வெட்டுகளில் அது சிவாச்சா அந்தன சிவாச்சாரியார்கள் பூஜையில தான் இருக்குன்னு ரெக்கார்டு இருக்குங்க. இவருக்கு தவறான ஒரு இதை இந்து அறநிலைத்துறை சொல்லிக்கிட்டு இருக்கு. அடுத்தது கோயில்களை பத்தி பேசுறாரு. அந்த பர்டிகுலர் பேட்டியில அவர் கேட்கிறார், முப்பத்தஞ்சாயிரம் கோயில்ல ஒருவேளை பூஜைக்கு வழி இல்லையே அப்படிங்கிறார். சார், இவங்கெல்லாம் பொய்யை அடிச்சு விட்றாங்க, வாட்ஸ்அப் செய்தியை அனுப்ப சொல்றாங்க அப்படிங்கிறார். இந்த முப்பத்தஞ்சாயிரம் கோவில்கள், அதாவது நீங்க இந்த ஹெச்ஆர்என்சி வெப்சைட்ல போனா கோயில வருமானத்தின் அடிப்படையில ஏபிசிடின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுல முப்பத்தஞ்சாயிரம் கோயில் பத்தாயிரம் ரூபாய் கீழே வருமானம்னு அவங்களே லிஸ்ட் பண்ண கோயில் தாங்க அது. பத்தாயிரம் ரூபாய் ஆண்டு வருமானம்னு சொன்னால் ஒரு மாசத்துக்கு எட்நூறு ரூபா, ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு ரூபாய்ங்க உங்களுக்கு. அப்ப என்ன வாங்கி ஏத்துறதுக்கு முடியுமா?
ஐயர் வந்து கதவை திறந்து பூட்டி பூஜை பண்றதுக்கு அட்லீஸ்ட் பால் அபிஷேகத்துக்கு பாலையும் தயிரையும் வாங்க முடியுமா என்னன்னு வச்சுக்கோங்க. இப்ப இன்னொன்னு சொல்றாரு, இல்ல இல்ல இந்த ஆட்சி வந்து சரி பண்ணிடுச்சு, இந்த ஆட்சி வந்து எல்லா அந்த மாதிரி கோயில்களுக்கு டெபாசிட் போட்டு பணம் வர்றதுக்கு வழி பண்ணியிருக்குங்கிறாங்க. ரெண்டு லட்சம் ரூபா டெபாசிட் பண்றாங்க, ஏழரை பர்சன்ட் வட்டின்னு போட்டா பதினஞ்சாயிரம் ரூபா வருங்க. அப்ப மாசத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய், இருபத்தி ஏழு ரூபாய்க்கு பதிலா முப்பது ரூபா வருங்க. அதை வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ண முடியும். இவர் ஒரு
இல்ல, அவர் இன்னொன்னு சொல்றாரு, நீங்க சொல்ற மாதிரி அவர் இன்னொன்னு கூடுதலா சொல்றாரு, அது இந்துக்கள் பைத்தியக்காரங்க, ஏன் இந்த மாதிரி பெரிய கோவில் குறிப்பிட்ட கோவில்ல போய் காசை கொட்டுறீங்க, இந்த மாதிரி கோவில வந்து கொட்டுங்கன்னு சொல்லிட்டு மக்களை குறை சொல்றாரு.
ஏங்க நான் சொல்றது இப்ப ஒண்ணுமே இல்லைங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, இடிஞ்சு கிடக்கு கொஞ்சம், ஆனா நல்ல கோயில். போய் நான் ஹெச்ஆர்என்சி சொன்னா எடுத்துக்குவான். அதே அந்த கோயிலுக்கு சொத்து இருக்கு, உண்டியல்ல வார வாரம் பத்தாயிரம் ரூபாய் வருதுன்னு தான் எடுத்துக்குது. அப்படி எடுத்த கோயிலை இந்து அறநிலைத்துறை இப்படி ஆக்கி இருக்குங்க. ஒண்ணுமே இல்லைங்க. இருபது ஏக்கர்ல பாபுராயன் பேட்டையில ஐ மீன் பூகோள வை வைகுண்டம்னு சொல்ற ஒரு பெருமாள் கோவில் பாழடைஞ்சு கிடக்குங்க. அதுக்கு மூணு வருஷமா ஆமருவி தேவநாதன் என்கிற வலதுசாரி இந்த ஐ மீன் இந்து இந்தியன் பேங்க்ல ஒர்க் பண்றவர் போராடி இந்து suki sivam ஐயா மேல இன்னொருத்தர் ராமசுப்ரமணியம் இவர்கள் எல்லாம் இந்து அறநிலைத்துறைக்கு அட்வைசர்ஸா இருக்கு. அவங்களையெல்லாம் தொடர்பு கொண்டு கூட இன்னைக்கு வரைக்கும் பண்ண முடியல. ஒரு கமிட்டி ரெண்டாவது கமிட்டின்னு போயிட்டு இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க. நாலு நாள் முன்னாடி ஒரு தீர்ப்புங்க, ஹைகோர்ட் தீர்ப்புங்க. I mean N S C Bose road my எண்ட்ல, இந்த எண்டுல ஹைகோர்ட்டுக்கு அந்த எண்டுல ஒரு கோயிலை முழுமையா இடிச்சு அந்த இடத்துல பத்து இது குப்பை தொட்டிங்களை வச்சிருக்காங்க. கோயிலை காணும் கோயிலை காணும்னு தேடி ஒருத்தர் வழக்கு போட உடனே அதுக்கப்புறமா பார்த்து ஆமா இந்த இடத்துல கோயில் இருந்து இடிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டு, முதல்ல இல்லைன்னு சொன்னவங்க அப்புறம் வழக்கு போட்டவொடனே இருக்குன்னு சொல்லி நாங்க கட்டி கொடுத்துறோம் அப்படின்னு ஹெச்ஆர்என்சி கொடுத்துருங்க. இது இது முதல் கேஸ் இல்லை. இதே மாதிரி திருவண்ணாமலையில பக்த மார்க்கண்டேயர் கோயில் கட்டித்தரோம்னு சொல்லிட்டு அது எங்க இருக்குன்னே தெரியலன்னு ஹைகோர்ட்ல சொல்லி, அதுக்கப்புறம் அட்வொகேட் கமிஷனர் சொல்லி ஆறு மாசத்துல கட்டி கொடுங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீர்ப்பு இருபத்தி நாலு வரைக்கும் கட்டி தரலைங்க. இதுதான் நிலைமை. சி இவர் வந்து இவர் என்ன என்ன சொல்றாருன்னா, அதிமுக என்னை மதிக்கவில்லை, திமுக மதிக்கிறதுன்னாரு, அதனால போற்றுகிறேன்கிறாரு. நீங்க என்ன சொன்னீங்க, இப்ப இவர் மாறிட்டு இல்லைங்க, இவர் இப்ப மாறல. அதாவது சைவத்துல மிகச்சிறந்த ஒரு சைவ சித்தாந்த மீட்டிங்ல போய் கேட்டிருந்தீங்க. அந்த மீட்டிங்ல சொன்னாங்க, ஐ மீன் அங்க பேசியவர் யாரும் பிராமணர்கள் இல்லை, சைவர்கள் இன்றைக்கு மூணா பிரிஞ்சிட்டாங்க. ஒண்ணு சைவர்கள், ரெண்டாவது கால்டுவெல் சைவ சைவர்கள், மூணாவது டுமில் சைவர்கள்னாங்க. அப்படின்னா என்னங்கன்னு, சைவர்கள்னா வேத வேதமரவே சைவம்னு ஏத்துக்கிறவங்க. கால்டுவெல் பேச்சை கேட்டுக்கிட்டு ஐ மீன் பாதி சைவம் பாதி புராணம்னு சொல்லிக்கிட்டு பேசுறவங்க கால்டுவெல் சைவர்கள். தமிழ் வழி அப்படின்லாம் இவங்க சொல்லுவாங்க. இதை நம்பி ஏமாந்துக்கிட்டு கிறிஸ்தவர் முஸ்லிம்கள்லாம் கூட நாங்க தமிழர்கள், தமிழ்லாம் என்னன்னு சொல்றது மூணாவது டுமில் சைவர்கள் அப்படின்னாங்க. இப்போ செபாஸ்டியன் சைமன்னு பேர் வச்சுட்டு நான் வீர சைவன்னு சொல்லிப்பாரு. ஆனா அவர் தமிழ் படிக்காதவங்களாம் தமிழ்நாட்டை விட்டு அனுப்புவேன் பாரு. அவர் பசங்க ரெண்டு பேரையும் இப்ப அங்கே தமிழிலே பாடத்திட்டமாக இல்லாத ஸ்கூல்ல வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் ஸ்கூல்ல சேர்ப்பாரு. அவருக்கு வருட வருமானம் ஆயிரம் ரூபான்னு ஃபர்ஸ்ட் அபிடவிட் கொடுத்தவர் சைமன். இவர்கள் எல்லாம் வீர சைவர்கள்னு நம்ம சொல்லிக்கிட்டா இவங்களை என்ன சைவர்னு நீங்க லிஸ்ட் போட்டுக்கீங்க. சரி, இப்ப அடுத்தது இவர் வந்து நிரம்ப படித்தவர். இது இப்ப நீங்க சொன்னீங்க இப்ப மாறிட்டார்னு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவர் பேசின ஒரு காணொலியில பார்த்தால், வேதங்கள் எழுதப்பட்ட அதே காலத்தில் தமிழகத்தில் வேதத்திற்கு தொடர்பு இல்லாத சிவ வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் வந்தது, அதை அவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்காங்க. அதாவது தமிழ் ஃபர்ஸ்ட் அப்படிம்பாங்க, அதாவது கம்யூனிசத்தை பொருள் முதல் வாதங்கிற மாதிரி இவர்கள் தமிழ் முதல் வாதம் அப்படின்னு கொண்டுகிட்டு அந்த அடிப்படையில உண்மையை பார்க்காம கண்ணை கண்ணை மூடிக்கிட்டு மத்தவங்க சொல்றதையே நம்புவாங்க. இப்ப அந்த காணொலியில கவர்னருக்கு என்ன தெரியும், கவர்னர் வந்து எப்படி பேசலாம், கவர்னர் வந்து கால்டுவெல் புத்தகத்தை இது ஒப்பிலக்கணத்தை படிச்சிருக்காரான்னு கேட்கிறேன். ஐயா, அந்த நான் அந்த ஒப்பிலக்கணத்தை முழுக்க படிச்சிருக்கேன், அது இங்கிலீஷ்லயே தான் அவர் எழுதுனது. அந்த நூல் கவர்னர் படிக்கிறதுல எந்த கஷ்டமும் இல்லை. அந்த ஒப்பிலக்கணப்படியாக தமிழ் மொழி என்பது ஐ மீன் இந்தோ யூரோப்பியன் கூட்டத்தில் உள்ள ஐ மீன் ரஷ்யா பக்கத்துல இருக்கிற சித்திய மொழி கூட்டத்தை சேர்ந்தது. இன்னைக்கும் பாகிஸ்தானில் சிந்தில் உள்ள பிரிகுய் மொழி என்பது திராவிட மொழி குடும்பம். இதெல்லாம் தமிழ் மொழி பேசுபவர்கள் கைபர் போலன் வழியாக வந்த வந்தேரிகள் அப்படின்னு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல நம்ம கால்டுவெல் எழு ஐயா எழுதியிருக்கார். நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா ஐயா? சரி, கால்டுவெல் அப்படி எழுதினார்னு சொன்னால் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆசியவியல் துறைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்து ஐ மீன் ரிக்வேதத்துல ஒரு பதினஞ்சு இருபத்தைந்து வார்த்தை தமிழ் இருக்கு. இவையெல்லாம் பிற்கால மண்டலத்தில் இருக்கிறது. அதனால் இந்திய துணைக்கண்டத்திற்கே தமிழ் பேசுபவர்கள் திராவிடர்கள் என்பவர்கள் போமு ஆயிரம் வாக்கில் அவரை பொறுத்த வரைக்கும் பிற்கால மண்டல காலம் உள்ளே வந்தவர்கள்ங்கிறாங்க. இதை ஏத்துக்கிறீங்களா? கால்டுவெல் புத்தகம் முழுக்க பிராமணர்களை குறிக்க ஆரிய பார்ப்பனர்கள் அப்படின்னு நச்சுத்தனமான வார்த்தைகளை போட்டிருக்காங்க. சி திருவள்ளுவர் வந்து இது
இல்ல ஆஹ் இப்ப திருவள்ளுவர் நல்லா கேக்குறேன், திருவள்ளுவருக்கு காவி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து சில பல காரணங்கள் இவர் சொல்றாரு.
ஓகே, இவர் சொன்னது ரெண்டு காரணங்க. ஒண்ணு என்ன சொல்றார், திருவள்ளுவர் அவர் வந்து காமத்துப்பால் பாடியிருக்கார், அதனால அவர் இல்லறத்தான். சோ அவர் அப்படி இருக்கிறப்ப அவருக்கு எப்படி காவி போடலாம் அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொன்னு அவர் இன்னும் அழகா இன்னொரு உதாரணத்தை கொடுத்தாருங்க. அதாவது மயிலாப்பூர்ல இருக்கிற திருவள்ளுவர் கோவில்லையும் அவர் வாசுகியோடு மனைவியோடு இருக்கிறார், அங்கே வாசுகிக்கு சன்னதி இருக்குங்கிறாங்க. அந்த கோவிலே இந்து அறநிலைத்துறை கீழே இருக்குங்க. அதுக்கப்புறம் என்னங்க, மதமற்ற மதங்களை தாண்டியவர் திருவள்ளுவர். அது எப்படிங்க மதங்களை தாண்டியவர் திருவள்ளுவர்? தெளிவாக ஆதி பகவன் முதற்றே உலகு, இந்த உலகம் கடவுளிடமிருந்து தொடங்குகிறது அப்படின்ட்டார். அது சமணம், பௌத்தம், ஆசீவகம் போன்றவை கடவுளை ஏற்பதில்லை. இன்னொன்னு, திருவள்ளுவர் மிக தெளிவாக உங்களுக்கு நல்ல நாட்டுக்கு அடையாளமாக செங்கோன்மை அதிகாரத்தில அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நிற்பது மன்னவன் போல் அப்படின்னார். பிராமணர்களின் வேதங்களுக்கும் அதனிலிருந்து எழுந்த தர்ம சாஸ்திரங்களுக்கும் அடிப்படையாக இருக்க வேண்டியது மன்னவன் போல் அப்படிங்கிறார்.
அதாவது அடுத்தது கோவில்ல நம்ம உருவ வழிபாட்டை பிற மதங்கள் இழிவுபடுத்துறார். திருவள்ளுவர் சிறப்பொடு பூஜனை அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்துறார். நித்திய நைமித்திய பூஜைகள்னு அர்த்தங்க. தேவநாய பாவாணர் உரையில இருக்கு. தினசரி பூஜைகளும் பண்டிகை விசேஷ பண்டிகை பூஜைகளும் நடக்க வேண்டியது, மழை இல்லாமல் நின்று போகுங்கிறார். சோ நல்ல நாட்டுக்கு அடையாளம் பிராமணர்கள் வேதங்களுக்கும் தர்மசாஸ்திரத்துக்கும் அடிப்படையா மன்னன் செங்கோல் இருக்கணும். மோசமான நாட்டுக்கு அடையாளம் என்னன்னு சொல்றாங்கன்னா முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி பெய்யன பெயல். ராஜா முறையாக ஆட்சி செய்யாவிட்டால் மழை பெய்யாது. சரி, மழை இல்லாம போச்சுன்னா என்னங்க ஆகும்? ஐ மீன் வானம் பெய்யலன்னு சொன்னா நீரின்றி அமையாது உலகு, வானின்றி அமையாது ஒழுக்கு. நாட்டுல ஒழுக்கமே இல்லாம போயிடும், என்னெல்லாம் கெட்டு போயிடும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது அதுக்கு பேர் என்ன, சிறப்பொடு பூஜனை செல்லாது, தவமும் தானமும் இல்லாது போயிடும். இதையெல்லாம் இங்கே சொன்னவர், வான் சிறப்புல சொன்னவர், ராஜா சரியில்லைன்னா மழை பெய்யாதுன்னவர். அதுக்கு அடுத்த குறள்ல, குறள் ஐநூத்தி அறுபது கொடுங்கோன்மையில, ஆபயன் குன்றும் அறுதொழிலாளர் நூல் மறப்பர் காவலன் காவானின். ராஜா மோசமாக போனால் அந்த நாட்டில் பசுக்கள் பயன் தருவதை நிறுத்திவிடும், பிராமணர்கள் வேதங்களை மறப்பார்கள் அப்படிங்கிறார். மழை பெய்யாம இருக்கிறத விட பிராமணர்கள் வேதம் ஓதுவது நின்று விடுங்கிறது கெடுதல்னு சொல்றாரு. எனவே திருவள்ளுவர் எந்த மதம்னு நீங்க புரிஞ்சுக்கங்க. அவர் காலத்துல மதங்கள் வெளிநாட்டு மதங்கள் கிடையாது. ஆனால் சைவம், வைணவம், முருகனை வழிபடுற இது, அம்பாளை வழிபடுறதுன்னு பிரியறது. அந்த ஆறுக்கும் இவர் பொதுவானர்னு கல்லாடனர் எழுதினதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து மதம்க்கு தாண்டியவர்னா அவர் வேதங்களை போற்றுகிறார், உருவ வழிபாட்டை ஏற்கிறார், பிராமணர்களை போற்றுகிறார், அறம்பொருள் இன்பம் தெரிஞ்சவனைத்தான் அமைச்சரா வைக்கணுங்கிறார். அறம்பொருள்னா தர்மசாஸ்திரங்கள்னு அர்த்தம். சோ இதையெல்லாம் ஏற்ப இதை இந்த எந்த ஒரு மாற்று மதங்களாவது திருக்குறளையோ அல்லது திருவள்ளுவரையோ போற்றாங்களா? எந்த சர்ச்சிலையாவது திருவள்ளுவர் சிலையை வைப்பாங்களா? திருவள்ளுவரா அந்தணர் நூற்கும் மரத்திற்குங்கிறத சொல்லுவாங்களா? இவங்க எல்லாமே தப்பு தப்பான உரை எழுதுறாங்க. இன்னொரு நீங்க சொன்னதுக்கு இன்னொன்னாக திருவள்ளுவருக்கு காவி போடக்கூடாதுங்க. திருவள்ளுவர் படத்தை, இன்னைக்கு இருக்கிற படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வெளியிட்டாங்க. அப்ப வெளியிட்டப்ப அன்றைக்கு திமுக பிரதான எதிர்கட்சியாக இல்லாட்டும் ஓரளவு வளர்ந்து வந்த எதிர்கட்சி. அப்போ இவர்களிடம் நம்ம என்ன படம் வரைஞ்சாலும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியில் இருந்த அமைச்சர்கள் இப்ப பாரதிதாசனை கன்சல்ட் பண்ணிட்டு சினிமாக்கு படைய படம் வரைய கூட போர்ட்ரேட் வரைகிற வேணுகோபால் சர்மாங்கிறவர்கிட்ட கொடுத்தார். அவர் திற நிறந்த திறமைசாலி, அவருக்கும் திருவள்ளுவர் மேல பற்று உண்டு. அவர் தன்னுடைய படமாக எடுத்து வைத்திருந்தது திருவள்ளுவர் பூணலோடு மூன்று பட்டைகள் போட்ட அந்த திருவள்ளுவர் படம் தான் திருவள்ளுவர் பட வரலாறுன்னே ஒரு நூல். அவருக்கு அந்த படத்தை கொடுத்தவர் எழுதின நூல் என்கிட்ட இருக்குங்க. அந்த ப அந்த எந்த படத்தை அவர் வச்சிருந்தாரோ அதை தான் அண்ணாதுரை முதலமைச்சராக இருந்தப்போ வச்சிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே. இப்ப ஸ்டாம்ப்ல இருக்கிற படம் வச்சிருக்குங்க. ஆனால் இப்ப அந்த ஸ்டாம்ப்ல இருக்கிறதுல விபூதியையும் பூணலையும் எடுத்துட்டாங்க. அதுக்கு மேல ஒரு துணியை போட்டு போத்திட்டாங்க. இந்த மாற்றத்தை கொண்டு வந்தது பாரதிதாசன். ஐயா எதுக்கு பூணலை வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒண்ணு வேற வழி இல்லாம மேல துண்டை போட்டு மறைச்சிட்டாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இதை பத்தி இவர் கருணாநிதியோட நூத்தி ஓராவது பிறந்த நாள் விழால திரு suki sivam கருணாநிதி அறிவாளி அதனால் மாற்றி விட்டாருங்கிறாங்க. அறுபதுல அவருக்கு ஒண்ணுமே ரோல் இல்லை. இது முழுக்க முழுக்க பாரதிதாசன் மாற்றம்னு சொல்லிட்டு இதுல விளக்கங்கள் வந்திருக்கு. திரு வேணுகோபால் சர்மா மகனே கொடுத்திருக்காரு. ஆனால் கருணாநிதியும் சளைச்சவர் இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவர் முதலமைச்சராக இருந்த கடைசி வருடம் கொண்டாடிய திருவள்ளுவர் தினத்துல எல்லோரும் திருவள்ளுவர் படம் தயாரான பொழுது பூணல் ஆஹ் இல்லையே என்றார்கள். நான் தான் இதை போட்டு மாற்ற சொன்னேன். அறிஞர்கள் திரு திருவள்ளுவருக்கு பூணல் இருக்கணும்னு தான் இன்னைக்கும் கருதுறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க பூணலை மறைக்கணும் அப்படின்னு சரி, இவர் சொன்னது இன்னொன்னு, மயிலாப்பூர் கோவில்ல வாசுகி இருக்காரு. மயிலாப்பூர் கோவிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கருணாநிதி அவர்கள் புன மீண்டும் சீரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அந்த கோயில் சொத்தெல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டாங்கன்னு ஒரு ரூமர் இருக்கு. ஐ மீன் அதை விட்டுருவோம். அந்த கோவிலில் அவங்க தோண்டினப்ப பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்த திருவள்ளுவர் சிலை ஒண்ணு கிடைச்சதுங்க. அந்த சிலையில அவர் பூணல் என்ற யோக பட்டையை அணிஞ்சுக்கிட்டு நெற்றியில் பட்டையோட தாங்க இருக்காரு. நீங்க இன்னொன்னு திருவள்ளுவருக்கு மேல பெரிய கொண்டை போட்டுட்டு தாடி வச்சிட்டு இருக்காருங்க இல்லைங்களா? திரு திருக்குறள்ல நீட்டலும் மழித்தலும் வேண்டாவாம்னு சொல்லிட்டு த துறவிக்கு அடையாளமாகவே அதை சொல்லியிருக்காரு. அப்ப ஏன் இதை போட்டிருக்காங்க? ஏன்னா ஒரு ச ஒரு இந்து மத துறவி எப்படி இருக்கணும்னு சில்ப சாஸ்திரம் சொல்றதோ அந்த அடையாளத்துல தாங்க இவர் படைச்சிருக்காங்க. சில்ப சாஸ்திரம் வந்து அடிப்படையில கல்லுல வடிக்கிறப்ப கலர் போட முடியாது. நீங்க விபூதியையும் கூணல் இல்லது சைவ உத்ராட்சத்தெல்லாம் எடுத்ததுனால அவரை ஹிந்துன்னு காட்டுறதுக்காக காவி போடுறாங்க. காவி அவசியம் இல்லைதான். ஆனால் இன்னும் சொல்ல போனா நம்ம திரு மிக மிகவும் போற்றுதற்குரிய மிக பழமையான நூல்களை சேர்த்து வரலாற்று ஆசிரியரான பழங்காசு ஸ்ரீனிவாசன், அவர் தீவிர மார்க்சிஸ்ட் மற்றும் நாத்திகவாதி. அவர் கிட்டத்தட்ட இருபது நூல்களில் திருவள்ளுவரை ஜைனர்கள் ஆடையே இல்லாமல் நிர்வாண சாமியாராக கூட படம் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் யாரும் சொல்லிங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி திருச்சி பக்கத்துல ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல்ல திருவள்ளுவரை இன்னைக்கு தோமோன்னு இவன் என்ன படம் காட்டுறாங்களோ அந்த மாதிரி ஸ்டைல்ல ஒரு சிலையை வச்சிருக்காங்க. அதை திரு திறந்து வைத்தவர் தமிழ் தேசியம் பேசுகிற பெங்களூர் குணா எனப்படுகிற சாமுவேல் குணசீலன். அதை பத்தி ஏதாவது பேசியிருக்காரு. கலைஞரை கருணாநிதியை இவர் போற்றுகிறார். கருணாநிதி உரைய ஒரு நாலு தொடர்ந்து நாற்பது குறளுக்கு உரைய படிச்சுட்டு அந்த குறளை தமிழ் மீது பற்றும் திருக்குறள் மீது பற்று கொண்டவர்கள் யாராலும் ஐயோ ஏன் இந்த ஆள் இப்படி திருக்குறளை சிதைக்கிறார்னு சொல்லலைன்னா அவனுக்கு திருக்குறள் புரியல இல்ல தமிழ் தெரியலன்னு அர்த்தங்க. அவ்வளவு கேவலமாக திரு திருக்குறளை சிதைத்திருப்பார் கருணாநிதி. ஏன்னா அவருக்கு எழுபிறப்புங்கிறதுல மீண்டும் மீண்டும் பிறப்புங்கிறதை ஏத்துக்கிறது இல்லை. இன்னொன்னு இவர் சொல்லியிருக்கார், சமஸ்கிருதத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், சமஸ்கிருத மந்திரத்திற்கு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் இருக்கு, அதுக்கு ரெசனன்ஸ் இருக்குன்றார். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றார், ஆகமங்கள் படித்து வருபவர்களை கோயில் பூசாரியாக ஏத்துக்கலாங்கிறாங்க. நீங்க சொல்லி கொடுக்கறது ஆகம வகுப்பு இல்லைங்க, சாரி நான் சொல்லலைங்க. ஹைகோர்ட் ஜட்மெண்ட் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஜட்மெண்ட். ரெண்டாயிரத்தி ஏழுல ஜஸ்டிஸ் ஜோதிமணியும், ரெண்டாயிரத்தி எட்டுல ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம், பிற்காலத்துல உச்ச நீதிமன்றத்திலிருந்து போன வருஷம் தான் ரிட்டையர் ஆனார் அவரு. அவர் ரெண்டு பேர் தீர்ப்புமே இந்த சத்தியவேல் முருகன் என்பவர் நடத்தும் இந்த ஒரு வருட ஆகம கோர்ஸ் என்பது ஆகம கோயில்களுக்கு செல்லாதுங்க. இன்னைக்கு ஹெச்ஆர்என்சிஇ ஆகம கோயில்ல இருந்து ரூபாயை எடுத்து இவங்களுக்கு மாசத்துக்கு மூவாயிரம் ஸ்டைஃபன் கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. இது அப்ப ஆகம கோயில்ல இருந்து எடுக்கிற பணமும் தப்பு, முடிச்சிட்டு வருவவங்களை வேலைக்கு வைக்கிறதும் தப்பு, சட்டத்தை மீறல், சட்டத்தை குலைக்கிறது தான். இதையெல்லாம் இவர் ஏன் எடுத்து கேட்கல? இதை மீறி இந்து மதத்தை டெங்கு மலேரியான்னு ஒருத்தர் பேசினார், முருகரை ஒருத்தர் இழிவு செய்து கருப்பர் கூட்டம் பேசிச்சு, இதையெல்லாம் கண்டிக்க மாட்டேன்னு சொன்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க தமிழர்னு சொல்லிக்கிறீங்க? என்னை நன்றாக படைத்தனை தமிழ் தமிழை பேசுவதற்குன்னு சொன்னால் நீங்கள் தினம் தினம் பேசும் இறைவனை தமிழை இழிவு செய், தமிழை அழிப்ப தமிழ் சனியன் தமிழை அழிப்பதற்கே திராவிடம்னு சொன்ன ஈவே ராமசாமியாரை புகழ்ந்துட்டு நீங்க வாழறது சரியில்லைங்க. காலுக்கு எனக்கு காலுக்கு பழைய செருப்பு போயிடுச்சுன்னா புதிய காலணி வாங்குறதுக்கு நான் போய் என் கால் அளவு வச்சு காலணி வாங்குவேங்க. இவர் தன்னுடைய சித்தாந்தை புகுத்தத்துக்காக காலணிக்காக காலை வெட்டி பேசுகிறார். இவர் பேசுவதில் ஐ மீன் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திப்பவர்களுக்கு இவர் நச்சு விஷத்தை கலக்கிறார் அப்படிங்கிறது புரியும். நானுமே ரொம்ப சீரியஸா கேட்காமல்லாம் இருந்திருக்கேன். இப்ப நான் சொல்றது தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் அருமையான வாழை இலையை போட்டு சோறு போட்டு ஒரு டிராப் சைனடை சத்தா எப்படி என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அந்த வேலையை தாங்க செய்கிறார் இவர். இவருடைய திறமையை, இவருடைய தமிழை போற்றுகிறேன். இவர் செய்யும் நச்சுக்களை நான் ஏற்க இயலாது.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே ஆழமா போய் பார்த்தாதான் தெரியும் இவர் எந்த அளவுக்கு திரிப்பு அஹ் திரிச்சு திரிச்சு பேசுறாருன்னு. பொறுத்திருந்து பார்ப்போம் அவரோட உண்மை முகத்தை. ஆன்மீக பேச்சாளர் என்பது தமிழகத்துல மிகவும் போற்றக்கூடியவரா இருந்தவர். இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு பதவிக்காகவும் பணத்துக்காகவும் இப்படி மாறுவது என்பது மிகவும் வருத்தத்தை தருது. இவரோட உண்மையான பொய்யும் புரட்டும் பேசுறதை தொடர்ந்து நம்ம வெளிக்கொண்டு வருவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.